OH cinema நேயர்களுக்கு வணக்கம். சாரோன் டாக்ஸில் இன்னைக்கு தமிழ்நாட்டு கலை ரசிகர்களுக்கு Marlon Brando அப்படின்ற பேர் வந்து பெரும்பாலானவங்களுக்கு தெரியும். அதுக்கு காரணம் வந்து தமிழக முதலமைச்சராக இருந்த பேரறிஞர் அண்ணா தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு மிக இல்லை. ஏன்னா பேரறிஞர் அண்ணாக்கு தமிழ் அளவுக்கு இன்னும் ஆழமாக ஆங்கில அறிவு உண்டு. அதனால் உலக இலக்கியங்களை படிக்கிற ஒருத்தராக பேரறிஞர் அண்ணா வந்து இருக்கார். அவர் ரெண்டு பேரை வந்து உலகத்தில் இருக்கிற நடிகரோட, ஹாலிவுட் நடிகரோட இணைச்சி பேசுகிறார். ஒன்று வந்து நடிகவேள் எம்ஆர் ராதா. நடிகவேள் எம்ஆர் ராதாவை பேரறிஞர் அண்ணா சொல்கிறாரு, அவருடைய நாடகத்தை பார்த்துட்டு இவர் ஹாலிவுட் நடிகர் பால் முனிக்கு இணையான நடிகர் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். தியேட்டரில் எம்ஆர் ராதா ஒரு மேற்கத்திய நடிகரான பால் முனிக்கு இணையான ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லி எம்ஆர் ராதாவை சொல்கிறாரு. அதே மாதிரி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். சிவாஜி கணேசன் வந்து விசி கணேசன் அப்படின்னு நாடகங்களில் நடிச்சிட்டு இருக்கும்போது பேரறிஞர் அண்ணா எழுதின சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம் அப்படின்ற ஒரு நாடகத்தில் விசி கணேசனாக இருக்கிற கணேசன் வந்து சிவாஜியா வேஷம் எடுத்து நடிக்கிறார். நடிக்கும் பொழுது நீண்ட வசனம், அந்த வசனத்தை முழுமையாக உள்வாங்கி அந்த உடல் மொழியோட வந்து கணேசன் வந்து வெளிப்படுத்துகிறார். வெளிப்படுத்தி அவர் நடித்த உடனேயே அசந்து போகிறாங்க. அசந்து போய் அந்த நாடகத்துக்கு தலைமையேற்ற பெரியார் சொல்கிறாரு, இவர் வெறும் கணேசன் இல்லை, இன்று முதல் அவர் வந்து சிவாஜி கணேசன் அப்படின்னு சொல்லி பெரியார் சொன்ன அந்த பேர் தான் வந்து விசி கணேசனாக இருந்தவரை சிவாஜி கணேசனாக மாறுச்சு. அந்த சிவாஜி கணேசனுடைய நடிப்பை பற்றி பேரறிஞர் அண்ணா சொல்லும்போது சொல்றாரு, சிவாஜி கணேசனுக்கு இணையான ஒரு நடிகர் உலகத்தில் யாருமே இல்லை. அப்படி ஒரு நடிகர் இருப்பார்னா Marlon Brando கொஞ்சம் ட்ரை பண்ணா சிவாஜி மாதிரி நடிக்கலாம் அப்படின்னு சொல்லி முதல் முதலில் மார்லின் பிராண்டோன்ற சொல்லை தமிழ் சமூகத்திற்கு அறிமுகம் செய்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அந்த மார்லின் பிராண்டோவுடைய கலைப்பக்கங்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
இப்போ ஒரு திரைப்படத்தில் Marlon Brando ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று நடிக்கிறார் அப்படின்னு சொன்னால் அந்த கதாபாத்திரத்தை முழுமையாக உள்வாங்கிப்பார். உள்வாங்கிட்டு கேமராக்கு முன்னாடி போய் Marlon Brando நின்னா அந்த கதாபாத்திரமாகவே அவர் மாறி போயிடுவார் அப்படின்றது வந்து மார்லன் பிராண்டோக்கு இருக்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு திறன். ஒரு முறை அமெரிக்கா அரசு வந்து சிவாஜி கணேசன் அமெரிக்காவுக்கு விருந்தினராக கூப்பிடுச்சு. அப்படி கூப்பிடும்போது சிவாஜி கணேசன் மார்லன் பிராண்டோவை அங்கே சந்திக்கிறார்.
சந்தித்து அவரோட வந்து உரையாடுற ஒரு வாய்ப்பை வந்து பெறார். எப்படி பேரறிஞர் அண்ணா சிவாஜி கணேசனுக்கு இணையாக உலகத்தில் யாருமே இல்லை நடிகர்கள், ஒருவேளை Marlon Brando முயற்சி செய்தால் வரலான்னு சொன்னாரா, அந்த மார்லன் பிராண்டோவை அமெரிக்காவிலே போய் சிவாஜி கணேசன் வந்து சந்திச்சு பேசின ஒரு நெகிழ்ச்சியான ஒரு தருணம் ஒன்று சிவாஜி லைஃப்ல உண்டு. மார்லன் பிராண்டோவனுடைய சொந்த ஊர் வந்து சிகாகோ, அமெரிக்காவில் இருக்கிற சிகாகோவுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சிற்றூர். அவருடைய அப்பா Marlon Brando சீனியர் வந்து ஒரு கம்பெனியில் கனிம பொருட்களினுடைய விற்பனையாளராக இருக்கார். வாரத்தின் 7 நாளும் வந்து அவருக்கு வந்து வேலை. அதனால் ஊர் ஊராக சுற்றிட்டு இருப்பார், குடும்பத்தையே வந்து கண்டுக்க மாட்டார். அவங்க அம்மா டோடி வந்து ஒரு நவநாகரிக மங்கை, போதாக்குறதுல அவங்க வந்து ஒரு நடிகையும் கூட. அதனால் அவங்க தன்னை உடுத்திக்கிட்டு அவங்க மண்ணை சுற்றிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து மது அருந்துற பழக்கமும் உண்டு, சிகரெட்டு பிடிக்கிற பழக்கமும் உண்டு. இந்த பழக்கத்தினூடாகத்தான் Marlon Brando வந்து வளர்றார் அப்படின்றது ஒரு முக்கியமானது. அவர் மாணவராக பள்ளியில் சேர்ந்து படிக்கும்போது ரொம்ப சிறந்த மாணவராக இருக்கார். அதே சமயத்தில் விளையாட்டில் ரொம்ப தேர்ந்த விளையாட்டு வீரனாக, பேஸ்கெட் பாலில், வாலிபால் எல்லாம் வந்து ஒரு சிறந்த ஒரு விளையாட்டு வீரனாக அவர் மாணவ பருவத்திலே இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு நடிப்பின் மேலே ஒரு ஆர்வம் வருது. நம்ம வந்து நடிகராகணும் அப்படின்ற ஆர்வம் வந்து நடிக்கிறதுக்காக அவர் வந்து நியூயார்க் போகிறார். நியூயார்க் போய் அங்கே இருக்கிற ஒரு நாடக கம்பெனியில் வந்து சேர்ந்து நடிகராக வந்து ஒரு 19 வயசில் வந்து அவர் நடிக்க தொடங்குறார். இப்போ Marlon Brando ஒரு நாடகத்தில் நடிக்கிறாரு. நடிக்கிறத வந்து பத்திரிகைகள் பார்த்து அதில் அந்த நாடகத்தில் மார்லன் பிராண்டோவனுடைய நடிப்பை வந்து பயங்கரமாக புகழ்ந்து எல்லா பத்திரிகையும் வந்து எழுதுது. பரவலாக அவருக்கு ஒரு நாடக மேடையில் அந்த மேடையில் இருக்கிற எல்லாரை விட மிக அற்புதமாக நடிக்கக்கூடிய ஒரு நடிகர் அப்படின்ற ஒரு புகழ் வந்து அமெரிக்கா முழுக்க பரவுது. மார்லன் பிராண்டோவோட முதல் படம் 1949 ஸ்டாலின் கிராமர் அப்படின்ற ஒரு புகழ்பெற்ற திரைப்பட தயாரிப்பாளர் தி மென், மனிதர்கள் அப்படின்னு ஒரு படத்தை வந்து எடுக்கிறதுக்கு முடிவு செய்கிறார். முடிவு செய்து அதற்கு சரியான ஒரு கதாநாயகனை தேடி அலையிறார். அப்படி அலையும் போது எதேச்சியாக மார்லன் பிராண்டோவுடைய நாடகத்தை பார்க்குறார். நாடகத்தில் பார்த்துட்டு அதில் மார்லன் பிராண்டோவுடைய நடிப்பில் வந்து தன்னை மெய் மறந்து உடனடியாக அந்த நாடக முடிவில் ஒரு பெரிய தொகையை கொடுத்து மார்லன் பிராண்டோவை அந்த படத்துக்கு ஒப்பந்தம் செய்துக்கிறார். அந்த தி மென் அப்படின்ற அந்த படம் வந்து இரண்டாம் உலகப் போரை மையமாக வைத்த ஒரு படம். அந்த கதாநாயகனுக்கு வந்து ஒரு கால் இருக்காது, ஒரு கால் இல்லாத ஒரு கதாநாயகன், அந்த போரில் வந்து காலை இழந்த ஒரு மனிதனை பற்றிய கதை அப்படின்னு சொல்லும்போது Marlon Brando இது இயற்கையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி ஒரு மாதத்துக்கு மேலாக மருத்துவமனையில் போயிட்டு ஒரு கால் இல்லாதவங்க எப்படி உட்கார்றாங்க, எப்படி எழும்புறாங்க, எப்படி நடக்கிறாங்க, இது எல்லாத்தையும் பார்க்குறார். பார்த்து எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிட்டு அப்புறம் கேமராக்கு முன்னாடி வந்து நின்று நிஜமாவே காலை இழந்த ஒரு மனிதனை போலவே வந்து அந்த படத்தில் வந்து அவர் நடிச்சிருப்பார். அந்த முதல் படமே அவருக்கு மிகப்பெரிய புகழை தருகிற ஒரு படமாக மாறுது. அதுக்கு நாம் எடுத்துக்கிற கதாபாத்திரத்துக்கு நாம் என்ன ஹோம்ஒர்க் பண்ணுறோம், எப்படி நம்ம வந்து அதை வந்து முழுமையாக உள்வாங்கி அந்த அசைவுகளுக்கெல்லாம் நம்ம என்ன ஹோம்ஒர்க் பண்ணுறோம் அப்படின்றத மார்லன் பிராண்டோடைய முதல் படத்திலேயே அவர் செய்யறதுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி.
1950 வந்த தி மென் படம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்று மார்லன் பிராண்டோக்கு ஒரு அடையாளமாக மாறுது. 1951 A Street Car Named Desire அப்படின்ற ரெண்டாவது படத்தில் Marlon Brando நடிக்கிறாரு. அதில் புகழ்பெற்ற ஹாலிவுட் நடிகை விவின்லே வந்து கதாநாயகியாக நடிக்கிறாங்க. இந்த படமும் மிக வெற்றிகரமான படமாக போகுது. முக்கியமாக இந்த படத்தின் மூலமாக மார்லன் பிராண்டோவை வந்து ஆஸ்காருக்கு பரிந்துரை செய்கிறாங்க. அந்த நேரத்திலேயே பரிந்துரையில் வந்து Marlon Brando இருக்கார். அவருடைய ரெண்டாவது படமே, படத்தில் வந்த நடிப்பே அவருக்கு ஆஸ்கார் கொடுக்கறதுக்கான அந்த பரிந்துரைக்கு அவளை கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு அவருடைய நடிப்பு வெளிப்பாடு வந்து இருக்கு. 1952 விவா சபட்டா அப்படின்ற ஒரு படத்தில் Marlon Brando நடிக்கிறார். அதில் வந்து ஒரு புரட்சிக்காரனாக அந்த படம், அவருடைய மூணாவது படத்தில் ஒரு புரட்சிக்காரனாக, ஒரு புரட்சி வீரனான பாத்திரத்தை ஏற்று Marlon Brando நடிக்கிறார். இப்போ இந்த சூழலில் 1953 ஜூலியஸ் சீசர் அப்படின்ற ஒரு படத்தில் அவர் நடிக்கிறார். கிளியோபட்ரா அவனுடைய லைஃப்பை வந்து பேசுகிற ஒரு படமாக அந்த படத்தில், ஜூலியஸ் சீசர் படத்தில் ஆண்டனியாக Marlon Brando நடிக்கிறார். தன்னால் சரித்திர படங்களில் கூட சிறப்பாக நடிக்க முடியும் அப்படின்றத நிரூபிக்கிற படமாக இந்த ஜூலியஸ் சீசர் படம் வந்து அமைஞ்சது. சிவாஜி கணேசன் மாதிரியே Marlon Brando வந்து வசனங்கள் பேசுவதில் ஒரு பெரிய சாமர்த்தியசாலியாக இருந்தார். ஆனால் என்னன்னா, இப்போ சிவாஜி கணேசன் எவ்வளோ நீண்ட வசனத்தை கொடுத்தாலும் கண்ணை மூடிட்டு அப்படியே கேட்பாரு, ஒருத்தவங்க படிப்பாங்க, ஒரே முறை உள்வாங்கிட்டு அடுத்ததாக அப்படியே வந்து அந்த பாத்திரமாக மாறி அந்த வசனத்தில் ஒரு சின்ன சொல்லு கூட பிசகாமல் அதுக்கேற்ற உடல் மொழியோடு வெளிப்படுத்துகிற மிகப்பெரிய ஆற்றல் வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு உண்டு. மார்லன் பிராண்டோக்கு என்னன்னா, அவருக்கு அப்படி உடனே கேட்ட உடனே அப்படி மனசில் நிற்காது, அங்கங்கே தடுமாற்றம் வரும். அப்போ தடுமாற்றம் வரும்போது என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அந்த ஷாட்டுக்கு முன்னாடி அவர் பேச வேண்டிய முக்கியமான சொற்களை, பெரிய பெரிய சொற்களை எழுதி வச்சிருவாங்க. அதை பார்த்த உடனே ஒரு முழு வசனத்தையும் பேசுகிற ஒரு ஆற்றலுக்கு வந்து Marlon Brando வந்துட்டார். இந்த தடுமாற்றம் கொஞ்ச நாள் தான். பிற்காலத்தில் எவ்வளோ பெரிய வசனம் வந்தாலும் அதை முழுமையாக உள்வாங்கி மனப்பாடம் பண்ணி உடனே வெளிப்படுத்துகிற ஆற்றலுக்கு வந்து Marlon Brando வந்துட்டார். சிவாஜி கணேசன் மாதிரியே மார்லன் பிராண்டோக்கு அந்த வசனத்தில் இருந்த அந்த தடுமாற்றம் என்பது கொஞ்ச நாட்களில் வந்து அது மாறிடுச்சு. மாறிட்டு அந்த வசனங்களை அப்படியே வெளிப்படுத்துகிற ஒரு ஆற்றலை பெற்றவராக Marlon Brando அங்கே வந்து அடையாளப்படுறார். 1954ஆம் ஆண்டு Marlon Brando அவருடைய லைஃப்ல மிக முக்கியமான ஒரு ஆண்டாக இருக்குது. அது என்ன அப்படின்றத நம்ம அடுத்த பக்கத்தில் பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.